வணக்கம். பொதுவாக இந்த பக்கவாதம் பாதிக்கப்பட்ட பின்பு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கவரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 0 to 3 மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ரெக்கவரி வந்து இருக்கும். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் அஃபெக்ட் ஆனவங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ரெக்கவரி வந்து இருக்கிறவங்களுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது தடவை ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது ஏன் அப்படின்னீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு தடவை ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாதிப்புகள் வந்து எதன் மூலமாக வந்து ஸ்ட்ரோக் வந்ததுன்றதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனித்து அதற்கு நம்ம வந்து மருத்துவம் செஞ்சுட்டு வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாகாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேப்லெட் வந்து எடுத்துகிட்டு வந்து இருப்போம். அந்த ரத்த குழாயில் ரத்த கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்போம். ஒருவேளை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து மருத்துவம் செய்வதில் வந்து ஏதாவது தவறு செஞ்சாங்க அப்படின்னீங்கன்னா மீண்டும் அவங்க என்ன ரிஸ்க் ஃபேக்டர்னால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாதிப்புகள் வந்து வந்துச்சோ அந்த ரிஸ்க் ஃபேக்டருக்குரிய விஷயத்தை திருப்பி திருப்பி செஞ்சாங்கன்னா, ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உப்பு அதிகமாக சேர்த்துக்கூடாதுன்னு நம்ம வந்து ஜென்ரலாக சொல்லுவோம், கொழுப்பு சத்து அதிகமாக சேர்த்துக்கூடாதுன்னு சொல்லுவோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெக்கவரி நல்லா இருக்கிறதுனால மறுபடியும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உணவில் அதிக அளவுக்கு உப்பு, அதிக அளவுக்கு கொழுப்பு சத்து உள்ள உணவுப் பொருட்களை இவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா மீண்டும் இவங்களுக்கு வந்து இந்த பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்தான். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கவாதம் பாதிக்கப்பட்ட பின்பு தவறாமல் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயிற்சிகளை வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சிடணும். குறைந்தது 30 நிமிடம் இருந்து ஒரு 45 நிமிட இதற்குன்னு வந்து உங்களுக்கு இயன்முறை மருத்துவர் அறிவுறுத்தியுள்ள அந்த பயிற்சிகளை வந்து தொடர்ந்து வந்து செய்யணும். அப்படின்னா தான் அந்த மசில் வந்து டைட்டாகாமல் வந்து இருக்கும், மசில் பவர் மெயின்டைன் ஆகிட்டு வந்து இருக்கும். உங்களுக்கு மருத்துவர் என்ன வந்து மருந்துகளை பரிந்துரைத்திருக்காங்களோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட மாத இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய நரம்பியல் மருத்துவரையோ அல்லது இயன்முறை மருத்துவரையோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ அப் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு ஏற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருந்துகள் அல்லது பயிற்சிகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ஆல்டர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். இதில் நம்ம வந்து ஏதாவது சின்ன சின்னதாக நம்ம வந்து மிஸ்டேக் வந்து பண்ணணும், இல்லாட்டி இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் வந்து விட்டுட்டோம் அப்படின்னீங்கன்னா பழைய பிரச்சனைக்கு வந்து போகிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது முறை மறுபடியும் உங்களுக்கு வந்து இந்த பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். Thank you for வாட்சிங் video. Thank you very much.